ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பிராமீம் மாஹேஸ்வரீம் சைவ கௌமாரீம் வைஷ்ணவீம் ததா வாராஹீம் ஐந்திரீம் சைவ ச சாமுண்டாம் பிரணமாம்யஹம். சப்த மாதாக்களின் ஸ்லோகங்களை கற்பதற்கு முன்பு சப்த மாதாக்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம். இந்து மதம் இந்த பிரபஞ்சத்தை அணு அணுவாய் ஆராய்ந்து முடிவு சொன்ன மதம். இயங்குவதெல்லாம் சக்தி வடிவம். பிரபஞ்ச இயக்கத்தை ஏழு விதமான படி நிலைகளை அல்லது பிரிவுகளை கொண்டு பல விதங்களில் சொன்னது. சப்தரிஷி மண்டலம், ஏழு உலகம், ஏழு கோள்கள், ஏழு கடல்கள், சூரியனின் கதிர்கள் வரை ஏழு வண்ணம் என்றது. இந்த அடிப்படையான ஏழு விஷயங்களைத்தான் உலகமும் பிரபஞ்சமும் இயங்க துணை செய்யும் ஏழு சக்திகளை சப்த கன்னியர் அல்லது சப்த மாதாக்கள் என வகைப்படுத்தி வணங்கச் சொன்னது. சப்த மாதாக்கள் சக்தி மிக்கவர்கள். அவர்கள் வழிபாடும் பூஜையும் மகா அவசியம் என வலியுறுத்தவே எல்லா ஆலயங்களிலும் ஸ்தாபித்தார்கள். அந்த சப்த கன்னியர்களுக்கு பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, இந்திராணி, வராகி, சாமுண்டி என ஏழு பேர் சொல்லி வைத்தார்கள் ரிஷிகள். பிரம்மனில் இருந்து இயக்குபவள் பிராமி, மகேஸ்வரனில் இருந்து இயக்குபவள் மகேஸ்வரி, முருகனிலிருந்து இயக்குபவள் கௌமாரி, விஷ்ணுவிலிருந்து இயக்குபவள் வைஷ்ணவி, வராகமூர்த்தியின் அம்சமாய் வராகி, ருத்ரனின் அம்சமாய் சாமுண்டி. இவர்கள் படைக்கும் தொழில், காக்கும் தொழில், அழிக்கும் தொழில், இயக்கும் தொழில் என எல்லாவற்றுக்கும் ஆதார சக்தியாய் நிற்பவர்கள். இந்து வழிபாட்டில் இவர்களுக்கு முக்கியமான இடம் உண்டு. பிராமி. பிராமிதான் சப்த கன்னியரில் முதல் தெய்வம். பிராமிதான் சிந்தனைகளை, நல்ல அறிவினை, ஞானத்தை தருபவள். அவள் ஒவ்வொரு படைப்பின், ஒவ்வொரு உயிரின் ஞானமாக நிற்கின்றாள். அவள் மூளையினை பலப்படுத்தும் தெய்வம் என்பதால் அது சம்பந்தமான எல்லா வரத்தையும் தருவாள். பிராமியின் ஸ்லோகத்தை சொல்லி வழிபட வழிபட மூளையும் அது சார்ந்த செயலும் பலமாகும். அதைச் சொல்லி எழுதும் தேர்வுகளிலும் விஷயங்களிலும் முழுமையான வெற்றி கிட்டும். தெளிந்த சிந்தனையும் நிதானமும் பக்குவமும் அறிவும் ஞானமும் வளரும்.
மகேஸ்வரி. சப்த கன்னியரில் இரண்டாம் தேவி மகேஸ்வரி. சிவனின் தோளிலிருந்து உருவானதால் உடலின் எலும்பின் அதிபதி ஆகிறாள். எலும்பு சம்பந்தமான நோய்களே தலை முதல் கால் வரை ஏதோ ஒரு உருவில் வந்து மானிடரை முடக்கும். அவளை வேண்ட வேண்ட அவள் எலும்பு நோய்களை தீர்த்து முழு சக்தி தருவாள். மகேஸ்வரியின் ஸ்லோகத்தை சொல்ல சொல்ல தொழில், குலம், சொந்தம், நிர்வாகம், வீடு என எதெல்லாம் உருவமின்றி வடிவமின்றி ஒழுங்கின்றி இருக்குமோ அதெல்லாம் ஒழுங்கு பெறும். தினமும் சொல்ல சொல்ல எலும்புகள் பலம் பெறும். உறுதியான கடுமையான உழைப்பினை தடையின்றி செய்ய முடியும். முக்கியமாக எதையும் சுமக்கும் பெரும் பலம் மனதாலும் உடலாலும் வாய்க்கும். ஆக்ரோஷம், கோபம், நிதானமின்மை எல்லாம் அழிந்து எருது எந்த களைப்பும் வன்மமும் இன்றி உழைப்பது போல உழைக்கும் மனநிலை மட்டும் வாய்க்கும். கௌமாரி. கௌமாரி தேவி மூன்றாம் கன்னி தெய்வம். அவள் முருகனின் அம்சம். இவளே இயக்கும் சக்தி. பொதுவாக இயக்கும் சக்திக்கு சிகப்பு வர்ணம் என்பது இந்துக்கள் என்றோ கண்டறிந்த ஒன்று. அதனாலே சக்திக்கெல்லாம் சிகப்பு வர்ணம் கொடுத்தார்கள். அதைத்தான் இன்று விஞ்ஞானமும் சொல்கின்றது. வானில் கிரகங்கள் கண்ணுக்கு தெரியாத அகச்சிகப்பு கதிர்களால், இன்ஃப்ராரெட் கதிர்களால் இயங்குவதை அது சொல்கின்றது. சூரியனின் நிறம் முதல் உடலை இயக்கும் இரத்தம் வரை எல்லாமே அந்த சிவப்பு நிறம்தான். அதனாலே செந்நிற குங்குமம் இந்துக்களின் அடையாளமாயிற்று. உலகை இயக்கும் பெரும் சக்தி என்னுள் உண்டு, அது என்னை காக்கின்றது என்பதை சொல்ல குங்குமத்தை வைக்கச் சொன்னார்கள். கௌமாரி மானுட உடலில் இரத்த ஓட்டத்துக்கும் இரத்த சக்திக்கும் ஆதாரமானவள். கௌமாரி இரத்தம் போல மானுட உடலையும் இயக்குகிறாள், காக்கின்றாள். அவளை மனமாற தொழுதால் இரத்தம் சீராகும். உடல் இயக்கம், உள்ள இயக்கம், தொழில் மற்றும் வாழ்க்கையின் இயக்கம் சீராகும். தன்னம்பிக்கை, போராட்ட குணம், வைராகியம் பெருகும். மகா முக்கியமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வைஷ்ணவி. இவள் விஷ்ணுவின் சக்தியான வைஷ்ணவி. இந்த வைஷ்ணவி தேவிதான் லக்ஷ்மி கடாட்சம் கொண்டவள், தங்கத்தில் வாசம் செய்பவள். இவள்தான் பூலோக வாழ்வுக்குரிய செல்வத்தை தருபவள். அவள் உடல் அமைப்பில் கொழுப்புக்கு அதிபதி என சொல்லப்படுகின்றாள். உடலுக்கும் அதன் உறுப்புகளுக்கும் நல்ல சக்தி அளிப்பது கொழுப்பு.
செல்வம் வாழ்வின் சக்தி, கொழுப்பு உடலின் ஆதார சக்தி. கொழுப்பு என்பது உணவின் சக்தி, செல்வம் என்பது வருமானத்தின் சேகரிப்பு. வைஷ்ணவியினை வழிபட வழிபட அந்த கொழுப்பு சார் பிரச்சனைகளெல்லாம் தீரும். உடல் நலமாகும். நலமான உடலின் மூச்சும் இரத்த ஓட்டமும் சீராகும். மனதில் தைரியம், செல்வம், அதற்கான ஞானம், சக்தியும் அவளே அருள்வாள். வராகி. சப்த கன்னியரில் ஐந்தாம் தேவி இந்த வராகி. விஷ்ணுவின் வராக அவதாரத்தின் அம்சமாவாள். இவள் மற்ற சப்த கன்னியரில் விட கொஞ்சம் வித்தியாசமானவள். அதி உச்ச பலசாலி, மிருகபலம் கொண்டவள். அதே நேரம் கனிவும் அன்பும் நிரம்பிய மனம் கொண்டவள். பூமியினை தோண்டி சென்று கிழங்கும் இதர வேர்களையும் கண்டறியும் சக்தி வராகத்துக்கு மட்டும்தான் உண்டு. இதை கவனித்த ரிஷிகள் மனதின் ஆழம் வரை சென்று ஆசை, அகங்காரம், வன்மம், கோபம், காமம் என எல்லாவற்றையும் வேரோடு கிள்ளி எறியும் சக்திக்கு அந்த வராக வடிவம் கொடுத்தார்கள். பகையோ படையோ எது என்றாலும் அடி ஆழம் வரை, ஆதி வேர்வரை சென்று கருவறுக்கும் சக்திக்கு அந்த உருவத்தை கொடுத்தார்கள். இன்னொரு சூட்சுமமான விஷயத்தையும் காட்டில் தவமிருந்த ரிஷிகள் உணர்ந்தார்கள். அதாவது வராகத்தின் மூச்சு கிட்டத்தட்ட பிரணவ மந்திரம் போன்ற ஒலியுடையது. இந்த வராகிதான் உடலின் தசைக்கு அதிபதி. தசைதான் ஒருவனின் வலிமையினை காட்டும், அழகும் பொலிவும் தரும். வராகியினை வணங்கினால் எல்லா பகைவரும் ஒழிவர். அவள் எதிரிகளை வேர்வரை அழிப்பாள். மறைந்திருக்கும் ஆபத்தையெல்லாம் அகற்றி குடும்பம் எதிரிகள் தொல்லையின்றி வாழ வைப்பாள். முழு உடல் நலமும் உள்ள நலமும் தடைகளற்ற எதிரிகளற்ற வாழ்வும் வளமும் காவலும் அவள் தருவாள். இந்திராணி. தேவலோகத்து அரசனான இந்திரனின் அம்சமாவாள் இந்திராணி எனும் ஆறாம் தேவி. இவள் இரு வகையில் அருள்வாள். முதலில் நிறைவான ஆனந்தமான வாழ்க்கை, இரண்டாவது வாழ்ந்த வாழ்க்கைக்கும் சாட்சியாக வளமான பலமான சந்ததி. ஒரு சந்ததி வாழும்போது அப்படியே இன்னொரு சந்ததி உருவாகின்றது. உடலின் தத்துவத்தில் இவள் சுக்லம் எனும் தாம்பத்திய உறவிலும் சந்ததி பெருக்கத்திலும் அடிப்படையான மகா முக்கிய தாதுவுக்கு அதிபதி. அதுதான் இன்னொரு உயிர் பிறக்க அடிப்படை. அந்த வரத்தை மானுடருக்கும் அவள் அருள்வாள். நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கவும், நல்ல இல்லற வாழ்க்கை, கணவன் மனைவி இடையே பரஸ்பர பந்தம் புரிதல் நிலைத்திருக்கவும் இந்திராணியின் ஸ்லோகத்தை சொல்லிச் சொல்லி வழிபடுவது சிறந்தது.
பொறாமை மற்றும் தவறுகளின் பிடியிலிருந்து தப்பிப்பதற்கான பாதையை இந்திராணி காட்டுவாள். வாழ்வினை ஆனந்தமாக கடந்து செல்ல அவள் அருள் அவசியம். சாமுண்டி சப்த கன்னிகைகளில் முதலில் தோன்றியவள் இவளே. ருத்ரனின் ஆக்ரோஷமான தீமைகளை அழித்து தர்மத்தை காக்கும் அம்சம். பத்ரகாளியின் அம்சமாக வந்து சண்ட முண்டனை அழித்ததால் சாமுண்டி என்றானாள். சப்த கன்னிகைகளில் சர்வ சக்திகளையும் கொண்டிருப்பவள். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, தேவர்களுக்கே வரங்களை அள்ளி அருள்பவள் இவளே. மானிட உடலின் மிகப்பெரிய உறுப்பு தோல். உடலை போர்த்தியிருக்கும் கவச்சம் அதுதான். தோலின் மூல தெய்வமாக, அதன் அதிபதியாக இவள் போற்றப்படுகின்றாள். தோல்தான் ஒருவனுக்கு உடல் அழகும் தோற்றமும் தருகின்றது, பாதுகாப்பும் தருகின்றது. இவளை வழிபட்டால் கவச்சமாய் நின்று காத்து முழு காவல் இருப்பாள். எதிரிகளிடமிருந்து நம்மை காப்பதோடு நமக்கு தேவையான சகல பலங்கள், சொத்துக்கள், சுகங்களை தருவாள். இனி வேறு வழியில்லை என்ற சூழ்நிலை ஏற்படும்போது இவளை அழைத்தால் போதும், புது புது யுக்திகளை காட்டுவதோடு முடியாததையும் முடித்து வைப்பாள். நமது அகத்திலும் புறத்திலும் எதிரிகளில்லாத பெருவாழ்வு, ஆனந்த வாழ்வு, இறை அம்சத்தோடு கூடிய தெய்வீக வாழ்வினை தருவாள். இப்படியான சப்த கன்னிகைகள், சப்த மாதாக்களின் ஸ்லோகங்களையும் தியான ஸ்லோகங்களையும் அடுத்த பதிவில் கற்போம். இதன் வாயிலாக சப்த மாதாக்களை பற்றி அழகாக எழுதிய பிரம்மரிஷியாரின் முகநூல் பதிவிற்கு நன்றிகளோடு ஸ்ரீ குருப்யோ நமஹ.